வெறி என்று சொல்லப்படுறது சாதாரணமாக குழந்தை குட்டிக்கே தெரியும். இந்த கால நல்ல வெறி, நல்ல மப்பு என்று கதைப்பினோம். என்னன்னு சொன்னால், எனக்கு சிம்பிளாக சொன்னால் எனக்கு தூசணம் தெரியுமோன்னு கேட்டால் தாராளமாக தெரியும். உங்களுக்கு தெரிகிறத விட கூட தெரியும். இதில் யூடியூப்ல பப்ளிக்ல வந்து சொல்லுவேனாண்டா இல்லை. யாராவது ஃபோன் அடிக்ஷனில் செமையாக இருக்கேக்க அந்த ஃபோனை போய் நைஸாக வேண்டி பாருங்கோ, ரெண்டு அடிக்க வருவீங்க டக்குன்னு. அந்த சொன்ன அவளாங்க அது இப்போ இந்த டக்குன்னு வந்து வரைக்கிறேன். அவன் வந்து அந்த டோப்பமின் களிப்பில் இருக்கணும். எனக்கு அம்மாட மடியில் போய் படுத்திருந்தா ஒரு சுகம் தானே, ஒரு சந்தோஷம் தானே என் அம்மான்னு சொல்லி அது ஒரு வேற உலகத்தில். இருநூற்றி ஐம்பது மைக்ரோகிராம் பெர் டெசிலிட்டர், இருநூற்றி ஐம்பது மைக்ரோகிராம் பெர் டெசிலிட்டர் சுரக்கம் பாருங்க. ஐம்பது எத்தனையோ நாடுகளில் இருந்து எத்தனையோ செயினுக்குள்ளால ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டுகளோட வருது. நாங்கள் வந்து அதை உண்மையாக நிப்பாட்டிடலாம். நாங்கள் விஜயகாந்த் இல்லை தானே சுட்டு சுட்டு போட்டு பிடிக்கிறதுக்கு. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நான் கதைக்க போகிற விஷயம் எனி இல்லைன்ற முக்கியமான ஒரு விஷயம். அப்போ நீங்கள் எல்லாம் என்ன அப்படி கதைக்க போறீங்கன்னு சொல்லி, யாழ்ப்பாணம் மட்டுமில்லை, தமிழர் பிரதேசம் மட்டுமில்லை, ஒட்டுமொத்த இலங்கை உலகம் ஃபுல்லாக முக்கியமாக ஒரு தேவையான ஒரு விஷயம்தான் இந்த போதைப் பொருள் பாவனை. அதுக்கு பின்னால் ஏன் இந்த இளைஞர்கள் போய் கொண்டிருக்கணும், அது இந்த விஞ்ஞானபூர்வமான உண்மைகள் என்ன, எங்கே இருந்து எங்களுக்கு போதைப் பொருட்கள் வந்து இங்கே வருது, இந்த பேரை நாங்கள் அடிக்கடி சொல்றது நல்லதா கூடாதா? உதாரணமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பத்திரிகைகள் எல்லாம் இந்த போதைப் பொருளை பயன்படுத்துறதுல அல்லது இணையதளங்கள் சகல வெகுஜன தொடர்பு ஆடல் ஊடகங்கள் எவ்வளவுக்கு அதை மோட்டிவேட் பண்ணுது இன்டெரக்டான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் கேட்கலாம், என்ன அதாவது பீதியை கிளப்புறான் இவன் வந்து போதைப் பொருள் என்றான், பிற ஊடகங்கள் என்றான், என்ன அந்த விஷயங்கள் என்றதை சொல்லித்தான் பார்க்க போகிறோம். வாங்கோ, எனி இல்லைன்ற மிக முக்கியமான காணொலி. இந்த காணொலியை பார்க்குறாக்கள் பாடசாலைகளில் இருக்கிற வைபர், வாட்ஸ்அப் அதே மாதிரி சகல குழுக்களையும் இதை பகிர்ந்து இந்த நல்ல விஷயத்தை பரப்புற உதவுங்கோ. ஒவ்வொரு நாளும் வந்து ஏதாவது கொசிப்படிச்சுட்டு மற்றவையோட கொழுவும் எனக்கு விருப்பம் இல்லை, ஏதாவது நல்ல விஷயங்களை செய்வோம். வாங்கோ, முக்கியமான ஒரு தலைப்பு இளைஞர்கள், அதாவது கட்டிளமை பருவ இளைஞர்களின் மனோநிலை என்ற தலைப்பில் கதைப்போம். போதைப் பொருள் என்று கதைக்க வேண்டாம். ஒரு முக்கியமான காணொளி இந்த காணொளி, விழிப்புணர்வு சம்பந்தப்பட்ட காணொளி, காலத்தின் தேவையான காணொளி. வாங்கோ காணொளிக்குள்ள போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
நேரடியாகவே விஷயத்துக்கு வாரன். ஒரு சமூகத்திலே எங்களில் பொதுவாக இந்த போதை என்று கதைக்கிறதிலும் பார்க்க அதை பயன்படுத்திட்டு வார மனோநிலையை சொல்றது எல்லாரும் வந்து வெறின்னு சொல்லி. அப்போ நிறைய ஆட்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும் என்ன வெறி என்றா என்னன்னு சொல்லி. இப்போ சிம்பிளாக நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். எல்லாமே மூளையோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த போதை உணர்வு அல்லது வெறின்னு சொல்ல போகிற ஒரு விஷயம். நான் அடிக்கடி அந்த விஷயத்தை இனி பேரை பாவிக்கல, வேறு விதமாக கதைப்பேன், நீங்கள் அதுதான் என்று புரிஞ்சு கொள்ள வேணும். ஏனென்றால் ஒரு பொருளை அல்ல ஒரு விடயத்தை நாங்கள் அடிக்கடி கதைக்கிறது வந்து அதை ப்ரமோட் பண்ணுற மாதிரி. உதாரணமாக யாழ்ப்பாண பத்திரிகைகளில் பார்த்தீங்கன்னா முன்பக்கத்தில் இருக்கும், அங்கே நான் சொன்ன விஷயம் கைப்பற்றப்பட்டது, அந்த போவன்னா அங்கால அத்தனை பேரை பிடிச்சது, அத்தனை பேரை விட்டது, இத்தனை கிலோ கேஜே பிடிச்சது, இத்தனை கிலோ கெரோயின் பிடிச்சது, அழிச்சது, கோர்ட்ஸுக்கு போனது. இப்படியே அதை பார்த்து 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 மனித மூளை எப்படின்னா எதை நினைக்காத என்றையோ அதை நினைக்கும். நான் இப்போ உங்களுக்கு சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். பார்வையாளர்களே, நீங்கள் குரங்க நினைக்காதீங்கோ. இதில் எத்தனை பேர் குரங்க மனதுக்கு டக்குன்னு வந்து போனது? நாங்கள் எதை நினைக்க வேணாம்னு சொல்கிறோமோ அதை நினைக்கும். அதான் மூளைன்ற இயல்பு. ஸோ அந்த பெயரை நாங்கள் பயன்படுத்துறது வந்து அவ்வளோ நல்ல இல்லை இந்த விஷயத்துக்கு. வெறி என்று சொல்லப்படுறது சாதாரணமாக குழந்தை குட்டிக்கே தெரியும், இந்த கால நல்ல வெறி நல்ல மப்பு என்று கதைப்பினோம். என்னன்னு சொன்னால், எனக்கு வெறி என்றதை நான் சிம்பிளாக விளங்கப்படுத்துகிறேன். எனக்கு எது பகுத்தறிவு, எது சரி, எது பிழை, எது நிதானம் என்றதை கட்டுப்படுத்துறது வந்து மூளையில இருக்கிற மேற்பட்டு என்ற ஒரு பகுதி, ரைட்? ஃப்ரண்டல் லோப் அல்லது ஃப்ரண்டல் கோடெக்ஸ் அதுதான் கட்டுப்படுத்துறது. அதாவது இப்போ எனக்கு சிம்பிளாக சொன்னால் எனக்கு தூசணம் தெரியுமோன்னு கேட்டால் தாராளமாக தெரியும், உங்களுக்கு தெரிகிறத விட கூட தெரியும். இதில் யூடியூப்பில் பப்ளிக்கில் வந்து சொல்லுவேனாண்டா இல்லை. ஏன் சொல்ல மாட்டேன்? எனக்கு என்னுடைய மூளை மேற்ப மூளையை மேற்பட்டை சொல்லுது, அடே உனக்கு இவ்வளோ வியூவர்ஸ் இருக்குது, நீ கதைக்கிறத நிதானமாக கதைக்க வேணும், நிறைய பேர் உன்னை பார்க்குறாங்க, கூர்ந்து பார்க்குறாங்க, ஸோ நீ கதைச்சா உன் மானம் கப்பல் ஏறும், உன்னை எவனுமே கணக்கெடுக்க மாட்டான், அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான், உன்னை வந்து கேவலமாக விமர்சிப்பாங்க ரெண்ட மூளை வந்து எனக்கு சொல்லுது. இதுவே அந்த மூளையை மேற்பட்டைக்கு நாங்கள் தண்ணி அடிச்சோம்டா இல்லை என்ன போதை பொருளை பாவிச்சாலும் அது இந்த செயற்பாடு குறையும், பகுத்தறிகிற திறன் இல்லாமல் போகும். அப்போ அந்த நேரங்களில் தான் வாய்க்குள்ள அவர் போனோடனே பூராயங்கள் வரும். கதைக்காதவர் கதைப்பார், பாட்டு பாடாதவர் பாடுவார், பெம்பல் அடிக்காதவர் அடிப்பார். அந்த மூளையை மேற்பட்ட அப்போ சாதுவா தடுக்கும், டே மானம் கப்பல் ஏற போகுதடா, நோண்டியாக போதடாண்டு. ஆனால் அந்த மூளை மேற்பட்ட இந்த செயற்பாட்டை போதைப் பொருட்கள் வந்து நிரோதிக்கும். அதால் மூளை மேற்பட்ட இந்த செயற்பாடு இல்லாமல் போகிற நிலைமை தான் போகுது. சில பேர் சொல்லுவினம், எனக்கு இப்போ அடிச்சாதான் நிதானம், இவன் அடிச்சாதான் விரலோடும் கீபோர்ட் வாசிக்கிறாங்க, எங்களோட மியூசிக் வீல்ல இருக்கிறார்கள் சொல்லுவினம், எனக்கு இப்போ அடிச்சாதான் சும்மா கவிதை கவிதையாக வரும், எனக்கு இப்போ அடிச்சாதான் எழுத்து எழுத்தா வரும், எனக்கு இப்போ அடிச்சாதான் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுமன்னு கணக்கெல்லாம் வீலா அப்படி வேணும். உண்மையா எனக்கு அடிச்சாதான் நிதானம் பண்ணிவினம் சில பேர், அதாவது சில சாரதிகள். இதெல்லாம் சரியான டேஞ்சரான விஷயம். உண்மையா சயின்டிஃபிக்காக தண்ணி அடித்தா நிதானம்ன்றது இல்லை. நிதானம் இல்லாத நிலை தான் போதை அல்லது வெறி. உங்களுக்கு கிளியராக விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நீங்கள் கேட்கலாம், என்ன இதில் சொல்ல போறீங்கன்னு சொல்லி பார்ப்போம். இந்த சந்தோஷம் என்ற ஒரு விஷயம் இருக்குது, அதாவது மகிழ்ச்சி. இன்னொரு விஷயம் இருக்குது சந்தோஷம் மாதிரி. சில பேர் சொல்லுவீங்க, சந்தோஷத்துக்கு செய்யுங்கோன்னு ஏதாவது பார்த்துக்கிட்டு சந்தோஷத்துக்கு ஒரு பாட்டியை வச்சேன் என்ன என்று சொல்லுவீங்க.
அதாவது சந்தோஷம்ன்றது வேறு, அந்த பார்ட்டியில வர அது தண்ணி அடிச்சா வர்றதுக்கு பேர் உண்மையாக சந்தோஷம் இல்லை, அதுக்கு பேர் களிப்பு. களிப்பு என்ற ஒரு விஷயம், அதாவது ஒரு அது உண்மையான நிலையான இன்பம் அல்ல. சந்தோஷம்ன்றதுக்கு அல்லது ஒரு மோட்டிவேஷன் அல்லது ஒரு திருப்திக்கு காரணமாக எல்லாமே கெமிக்கல்ஸ் எங்களோட உடம்புல ஹோர்மோன்கள். அந்த ஹோர்மோன் மூளையால சுரக்கப்படுற ஒரு ஹோர்மோன் தான் அந்த சந்தோஷத்துக்கு காரணம். அதுக்கு பேர் வந்து டோபோமைன். அந்த டோபோமைன் வந்து சுரந்துதுண்டா நான் இப்போ ஹாப்பியா இருப்பேன், ஒரு திருப்தியா இருப்பேன். நார்மலாகவே மனுஷன் மூளையில ஒரு சர்டன் லெவல் டோபோமைன் இருக்கும். காலமேல நாங்கள் விடிய எழும்பேக்க கொஞ்சம் கூட இருக்கும் அது நார்மலாக இருக்கிறத விட. அப்போ எங்களுக்கு ஒரு புத்துணர்வு வேறங்க, ப்ளஷர்னு சொல்றது புத்துணர்வு, சாட்டிஸ்ஃபிகேஷன், சாட்டிஸ்ஃபை, அது அந்த டோப்பமைன் தான் காரணம். இந்த டோப்பமைனை நிறைய விஷயங்கள் சுரக்க தூண்டும். உதாரணமா நீங்க இப்ப போனை பார்த்து கொண்டிருக்கிறீங்க தானே, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறீங்க, உங்களோட மூளை அந்த டோப்பமைனை கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்ணும். அது கூட ஒரு அடிக்ஷன் தான். இப்போ யாராவது ஃபோன் அடிக்ஷன்ல செமையா இருக்கேக்க அந்த ஃபோனை போய் நைஸா வேண்டி பாருங்க, ரெண்டு அடிக்க வருவீங்க டக்குன்னு, அந்த சொன்னவளாங்க அது இப்போ இருந்து டக்குன்னு வந்து வரைக்கிறேன். அவை வந்து அந்த டோப்பமைன் கழிப்பில் இருக்கணும். இதே மாதிரி டோப்போமின் சாதாரணமாக எங்களுக்கு தேவையான ஒரு ஹோர்மோன் தான், ஒரு அளவில் இருக்க வேணும். சிரிக்க கொஞ்சம் கூட சுரக்குமோ அளவே நான் சொல்றேன். இந்த டோப்போமைன் நல்லா சுரந்து போதை என்ற நிலையில நியாயமா சுரக்கும். அதான் அந்த வெறி என்ற உணர்வு. அதுதான் சில பேர் சொல்லுவீங்க, உங்களுக்கு அடிச்சா இப்ப சந்தோஷமா இருக்கும் என்று சொல்லுவீங்க. அந்த டோப்போமைன் தான் காரணம். அப்ப நீங்க இருக்கலாம் நல்ல விஷயம் தானே, அப்புறம் என்ன போகுது நிப்பாட்டுறேன். டோப்போமைன் சுரந்து போட்டு அது கொஞ்ச நேரத்தால டோப்போமைன் அளவு குறைய அதுக்கு எதிரான செயற்பாடு நடக்கும். அந்த நரம்பு கணத்தாக்கங்களுக்கு இடையில கணத்தாக்க வேகம் எல்லாம் குறையும். முதல் நல்ல ஸ்பீடா நடக்கும். அப்ப நல்ல சந்தோஷமா சுறுசுறுப்பா சும்மா விறகெல்லாம் போட்டு விட்டா கொத்தி பிளந்து தள்ளி போட்டு போவேன் உஷாரில் நிப்பினோம். அது இல்லாத நிலைமையில அது வந்து டிப்ரெஷனா மாறும், மன அழுத்தமாக மாறிக்கொண்டிருக்கும். இதுதான் போதையில உள்ள பிரச்சனை. உடனே அடிக்க நல்லா தான் இருக்கும், அது பிறகு டிப்ரெஷனா இருக்கும். கண்ணகால குடிகாரரை பாருங்க, ஒரு உடம்பெல்லாம் கருத்து ஒரு முறாலா டெரரா இருப்பாங்க, பயங்கரமா டெரரா இருப்பாங்க. அப்ப நீங்க இடையில சில விஷயங்களை கேட்கலாம், அதுக்குரிய பதில்களை நான் பிறகு சொல்றேன். அப்ப உங்களுக்கு ஒன்றும் தெரியாதோ அல்லது பாவிச்சு பழக்கம் இல்லையோண்டா ஒனஸ்டா இருக்க வேணும் இருக்கு லைட்டா அது அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த நேரம் அதை நான் ரெக்கமெண்ட் பண்ணல. அது என்னன்னு சொன்னா போதைன்றது வந்து உண்மையா நாங்க தெரியாதவன் இப்போ ஒரு ஒரு ஃப்ரெஷ்ஷா ஒரு ஆள் டீ டோட்டலர்னு சொல்லுவாங்களே, அந்த சந்தானத்தின் காமெடியில மங்குஸ் மண்டியன்னு சொல்லுவார். அந்த டீ டோட்டலா இருக்கிறவங்களை நாங்கள் என்ன செய்யக்கூடாது, கெடுக்கக்கூடாது. ஆனா யாழ்ப்பாணத்தின் சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு நான் ஃபைனலா சொல்றேன்னு கேளுங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் போதை. டோப்போமைன் தான் காரணம். டோப்போமைன் நல்லா ரிலீஸ் பண்ணும், ஆனா அது இந்த ரிவர்ஸ் கொஞ்ச நேரம் அது இல்லாத நிலையில அது டிப்ரெஷனா மாறும். அப்ப போதை என்பது ஒரு மனநோய், அது வந்து பயங்கரமா அது ஆளை டிப்ரெஷனா ஆக்கும். அது இல்லாட்டி பிற பிரச்சனையை கொடுக்கும். இது இந்த உண்மையான சயின்ஸ் என்னன்னு நான் சொல்றேனே உங்களுக்கு. இலங்கைன்ற யார் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை வந்து சொல்லியிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டுன்ற ஒரு தரவுல சொல்லியிருக்கு, ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி முப்பத்தொரு பேர் வந்து இந்த போதைப் பொருட்கள் சம்பந்தமாக அதை அதோட எக்ஸ்போஸ் ஆகியிருக்கணும். அதுல கஞ்சா மட்டும் பதினையாயிரத்தி அறுநூற்றி இருபத்தெட்டு பேராம். இது வந்து அந்த எங்களோட நேஷனல் டேட்டா. இதுல ஏன் அப்படி இந்த லாத்துக்குள்ள போகினம் அதுன்ற பாரிய விளைவுகளை நான் இப்ப சொல்ல போறேன். இது வந்து நீங்கள் எங்கேயும் கேட்டிருக்க சான்ஸ் இல்லை அநேகமான வியூவர்ஸ். யாராவது எங்களுடைய ரிஷாட் சார்ன்ற கிளாஸ்ல இருந்தாக்கலண்டா தெரியும். அவர் வந்து நிறைய அந்த தேசிய ஊடகங்கள் அந்த அதிகார சபையில பணியாற்றக்கூடிய ஒரு உத்தியோகத்தர் நல்லா விளங்கப்படுத்துவார் இது சம்பந்தமா. நான் உங்களுக்கு சிம்பிளா சொல்றேன். இந்த டோப்பமின் தியரி, டோப்பமின் தான் நார்மலா இருக்குன்னு சொல்றேனே, அது இந்த தியரியை நான் உங்களுக்கு சொல்றேன். சாதாரண நிலையில டோப்பமின் ஒரு மனுஷன் மூளையில சுரந்து கொண்டிருக்கும் ஐம்பது மைக்ரோகிராம் பெர் டெசிலீட்டர். அப்ப நீங்க என்ன அளவு சொல்ற மைக்ரோகிராம் அப்படின்னா என்னண்டு, ஒரு கிராம் எவ்வளவு சின்ன தெரிந்தானே, ஒரு சொட்டு சீனி அந்த அந்த மாதிரி. மைக்ரோகிராம்ன்றது பத்தின் செய்ய ஆறு, அதாவது ஒரு கிராம பத்தின் ஆறால பிரிச்சா உங்களுக்கு விளங்கு சிம்பிள். ஆயிரத்தால பிரிச்சா ஒன்றிங்கள் பத்தின் மூன்றாம் அடுக்குன்னு சொல்றது. ஒரு கிராம பத்தின் மூன்றால் ஒரு ராத்தல் பானை நாலு துண்டா வட்டினா அவ்வளவு துண்டு வரும், நாலு குட்டி குட்டி துண்டு வரும். பத்து துண்டா வட்டினா ஒரு சின்ன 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 துண்டா வரும். ஆயிரம் துண்டா வட்டினா இன்னும் சின்ன சின்ன துண்டா வரும். இது வந்து பத்தின் மூன்றும் இல்லை பத்தின் ஆறாம் அடுக்கு, அவ்வளவு சொட்டு அவ்வளவே காணும். ஒரு டெசிலீட்டர்ல ஒரு டெசிலீட்டர்ல ஐம்பது மைக்ரோகிராம் பெர் டெசிலீட்டர் தான் சாதாரணமாக நாங்கள் சந்தோஷமா இருக்க அந்த மூளையில டோப்பமைன் இருக்கும். இதுவே நாங்கள் சிரிக்கேக்க ஒரு ஜோக் விட்டோ இல்லை என்ன ஒரு மகிழ்ச்சியான ஒரு காமெடியை பார்த்துட்டு சிரிக்கேக்க அது நூறா கூடும். ஐம்பதுல இருந்து ஒரு இன்னும் ஒரு ஐம்பது கூடி நூறு மைக்ரோகிராம் பெர் டெசிலீட்டராக வரும். அம்மா அல்லது எங்களுக்கு பிடிச்சாக்கள்ட அரவணைப்பில் இருக்கேக்க, அம்மா அல்லது எங்களுக்கு பிடிச்சாக்கள் அரவணைப்பில் இருக்க, இப்போ உதாரணமாக எனக்கு அம்மாட மடியில போய் படுத்திருந்தா ஒரு சுகம் தானே, ஒரு சந்தோஷம் தானே என் அம்மான்னு சொல்லி அது ஒரு வேற உலகத்துல இருநூற்றி ஐம்பது மைக்ரோகிராம் பெர் டெசிலீட்டர், இருநூற்றி ஐம்பது மைக்ரோகிராம் பெர் டெசிலீட்டர் சுரக்கம். பாருங்க, ஐம்பது நார்மலாக நூறு, இப்போ அம்மாட மணின்னு இருநூற்றி ஐம்பது. இதுவே யாராவது அனிமா வயசானாக்கள் தானே பார்ப்பீங்களா, இல்லாட்டி நாங்கள் இந்த பழைய காலத்திலேயே இருக்கக்கூடாது, இப்போதைய பிள்ளைகளுக்கு எல்லாம் விளங்கும், அது பிரச்சனையும் இல்லை. செக்ஸ் வைக்க இருநூறா இருக்கும், இருநூறு மைக்ரோகிராம் பெர் டெசிலீட்டர். அம்மாட மடியில் படுத்திருக்கே இருநூற்றம்பது, இருநூறு மைக்ரோகிராம் பெர் டெசிலீட்டர். சிம்பிளாக சொன்னா அந்த செக்ஸ் வைக்க அந்த நிலை வந்து தொடர வேணுமென்று ஆசையாக இருக்கும் சில பேருக்கு. அதாவது அப்படியே இருந்தானே இல்லாமல் இல்லை அப்படியே செத்து போட்டு போயிடலாம்னு கவிதைகள் எல்லாம் எழுதுறாங்க தானே. அந்த நிலையில அந்த உச்ச கட்டத்துல இருநூறு மைக்ரோகிராம் பெர் டெசிலீட்டர் அவ்வளவு டோப்பமின் சுரந்தோன்னா உண்மையா செக்ஸுக்கும் செக்ஸுவல் ஓர்கன்ஸுக்கும் சம்பந்தம் பண்றதை விட மூளைக்கு தான் கூட சம்பந்தம். அதை பற்றி பிற இன்னொரு நாளை கதைப்போம். அப்ப செக்ஸ் வைக்க இருநூறு மைக்ரோகிராம் பெர் டெசிலீட்டர். இதுவே விஷயத்துக்கு வாரேன், இடையில ஒரு கிளைமேக்ஸ் ஒன்று வைக்க வேணும். இதுவே நாங்கள் ஏதாவது போதைப் பொருட்களான இந்த பியர் அல்லது சில பொருட்களை சொல்லுவோம் ஓப்பனாக எல்லாருக்கும் தெரியும்.
பியர், சாராயம் அதுகள் குடித்தால் லிக்கர் ட்ரிங்கிங் அது வந்து முந்நூறு மைக்ரோகிராம் பெர் டெசிலீட்டர்லேருந்து எழுநூறு காணும் சுரக்கும். அது ஒவ்வொரு பெர்சன்டேஜுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நான் அதை விளங்கப்படுத்தல, உங்களுக்கு என்னோட கூட தெரியும். இப்போ பியர் என்ற அவ்வளவு, சாராயம் என்ற அவ்வளவு, அதுலேயும் அப்படி அப்படி இருக்குதானே நிறைய வகைகள். அதை நான் அவங்க ப்ரொமோட் பண்ணக்கூடாது. அதுக்கு முந்நூறுலேருந்து எழுநூறு சுரக்கும். சரி, இடையில வாரணும் இருக்கா. அம்மா எவ்வளோத்த தாரா டோப்போமின் எங்களுக்கு? அம்மாட பாசம் எல்லாம் அரவணைப்பு இருநூற்றம்பது. சரி, ஒரு ஆளுக்கு அம்மாண்ட இழப்பு வருது. எத்தனையோ பேர் அதை தாங்க இல்லாமல் என்ன முடிவுக்கு போறான்? தவறான முடிவுக்கு போறான். என்ன என்று உங்களுக்கு நான் சிலதை யூடியூப்ல சொல்லிடாது. சில அட்டம்ப்டுகளை அவன் பண்றான். தன் லைஃபே இனி வேண்டாம் அந்த மாதிரி பண்றான். தன் லைஃபை இனி வேண்டாம், இதோட முடிச்சு கொள்வோம். அந்த அம்மாட டோப்போமின் இருநூற்றம்பது அவனால அந்த இழப்பே அவனால தாங்க முடியல. எல்லாமே ஹார்மோன்ஸ், கெமிக்கல்ஸ். நான் சொல்ல உங்களுக்கு சிரிப்பா இருக்கும். பாசம் உண்மையா தாய்ப்பாசம் அது வேற லெவல், அதுக்கு இடையா எதுவுமே இல்லை. ஆனால் அதுக்குள்ள உள்ள சயின்ஸ் அந்த இருநூற்றம்பது அம்மா இல்லைன்னு ஒன்று நாங்கள் போகிறோம். இதுவே லிக்கரண்ட் எவ்வளோ சொன்னால் இருநூறு முந்நூறு தொடக்கம் எழுநூறு. கஞ்சா அடித்தா எழுநூறு மைக்ரோகிராம் பெர் டெசிலீட்டர் டோபமைன் சுரக்கும். கஞ்சா அடிக்கிறவன் ஒரு நாங்கள் பறிக்கிறோம், போயிட்டு அதை பறிக்கிறோம். பறிச்சா அவன் வந்து என்ன யோசிப்பானுண்டா, இருநூத்தம்பதாயிரம் அம்மாட இழப்பே அவனால தாங்க இல்லாம ஏதோ எல்லாம் செய்ய போறான். போய் எழுநூறுண்டா என்ன செய்வான் தெரியுமா? அவன் அதை அடையிறதுக்காக என்னவும் செய்வான், யாரையும் என்னவும் செய்வான். என்னவும் செய்துட்டு எடுத்துட்டு போய் அந்த காசை அதை வேண்ட பார்ப்பான். அப்போ உங்களுக்கு விளங்குது எவ்வளவு டேஞ்சரான ஒரு விஷயம்னு சொல்லி. இது எங்க இருந்து வருது அதில் பற்றியெல்லாம் பிறகு கதைப்போம். அப்ப இது வந்து ஒரு பாரதூரமான பிரச்சனை. இதுவே வேறு வேறு போற போதைப் பொருட்கள், அதாவது இயற்கையாக ஓபியம் என்ற ஒரு பூவில இருந்து சில நாடுகள்ல இருந்து எங்களுக்கு எத்தனையோ நாடு தாண்டி வருது, ஒரு நெட்வொர்க்குகளால வருது ஹெரோயின், அது நார்கோட்டிக் ட்ரக்ஸ். அது வந்து இதை விட கொஞ்சம் கூட. இதுவே செயற்கையாக தயாரிக்கிற சிந்தட்டிக், அதாவது லேப்பில் செய்த ஒரு போதைப் பொருள். அது இங்கே சரியான ஒரு ஆபத்தாக இருக்குது யாழ்ப்பாணத்தில். இலங்கை ஃபுல்லா ஐஸ் என்று சொல்லப்படுற மெத்தம்பெட்டமைன், மெத்தம்பெட்டமைன் வந்து ஆயிரத்தி நூறு மைக்ரோகிராம் பெர் டெசிலீட்டரை சுரக்கும். யோசிங்க, கொழும்புல ஒரு ஆக்களை பிடிச்சதாம் ரெண்டு பேரை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அதுகள் வந்து எங்கேயோ வேலை செய்கிறது, காமன்சில வேலை செய்கிற இரவு வந்து ரெண்டு பேரும் ரெண்டு ஒரு ஒரு அறையில ரெண்டு ரெண்டு மூலைக்கு இருந்து ஃபோனை பார்த்துட்டு நித்திரை ஆயிடுவினும். அவைக்கு குழந்தைய ஒன்றும் இல்லை, செக்ஸும் வைக்கிற இல்லை. ஏன்னாடா அவைக்கு தான் செக்ஸ் வைக்க வேண்டிய தேவையும் இல்லை. ரெண்டு பேரும் ஐஸ் யூஸ் பண்ணியிருக்கணும். விசாரணையில பார்த்தா செக்ஸ் வைக்க எவ்வளவு வேணும் நான் சொன்னேன் உங்களுக்கு டோபமைன் வரும் இருநூறு. அப்ப இதுவே ஐஸ் அடிக்கிற ஆளுக்கு ஆயிரத்தி நூறு சுரக்குது. அவனுக்கு இந்த மாதிரியான நாட்டமே வராது, மனசில விருப்பம் இருக்காது. இப்ப சொல்லுங்க, போதைப் பொருளை பாவிக்கிறாக்களை நீங்க கட்ட போறீங்களா? அதுவும் இப்படியான போதைப் பொருட்கள் நான் இப்ப சொல்லி கொண்டிருக்கிறது. அப்ப கூட பொம்பளை பிள்ளைகளுக்கு இதை அவேர் பண்ண வேணும். அப்பதான் படியலும் விடுவாங்க மாறி. ஏனண்டா இப்படியான விஷயங்களை செய்கிறாக்களை கட்டினா உங்களோட லைஃப் பாலா போடும். அந்த மாதிரி ஒரு அவேர்னஸை தான் நாங்க சமூகத்துல கொண்டு போக வேண்டியிருக்கு. இப்படித்தான் இப்ப பிரச்சனை இருக்குது. இதுக்குள்ள ஒரு போத்தில் படத்தை போட்டதுக்கு ஒரு ஆளை நீங்கள் பயங்கரமாக இஷ்யூவாக விமர்சிச்ச நீங்கள். ஆனால் நிலவரம் இப்படி இருக்குது. கீழே இந்த ஆயிரத்தி நூறுக்கெல்லாம் நிறைய கொஸ்டி அப்பட்டதாக எங்களுக்கு தெரிஞ்ச தகவல் என்னன்னா, நாங்கள் அதை சார்ந்து பணியாற்றக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறதால அந்த மாதிரியான தகவல்கள் வந்து கிடைச்சி கொண்டிருக்குது. ஐஸை வந்து வித்தியாசம் வித்தியாசமாக யூஸ் பண்ணினோம். அது என்னென்னு பாவிக்கிறேன் எல்லாம் எனக்கு தெரியும். நான் அதை உங்களுக்கு சொல்ல விரும்பல. அவ்வளவு பாரதூரமான ஒரு அபாயமான நிலையில தான் இந்த ஒட்டுமொத்த தமிழர் பிரதேசம், வடக்கு கிழக்கு யாழ்ப்பாணம், இலங்கை எல்லா இடமுமே இருக்குது. அப்போ நீங்கள் கேட்கலாம், இது என்ன கண்ட்ரோல் பண்ணுறது, போயிட்டு அவங்க கொண்டு வரவங்களை பிடிக்கிறதானே. நேற்றும் வந்து வைத்தியர் அர்ஜுனான் அவர்கள் சொன்னார், அந்த தான் ஜெயிலுக்கு போய் வந்த அனுபவத்தில் வந்து இந்த கொண்டு வரவங்களை பிடிக்க வேணும். உண்மையாக அது ஒரு பெரிய நெட்வொர்க். எத்தனையோ நாடுகளில் இருந்து எத்தனையோ செயினுக்குள்ளால ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டுகளோட வருது. நாங்கள் வந்து அதை உண்மையாக நிப்பாட்டிடலாம். நாங்கள் விஜயகாந்த் இல்லை தானே சுட்டு சுட்டு போட்டு பிடிக்கிறதுக்கு, எல்லாம் ரவுண்ட்ஸ் வர இப்படி விளத்தி விடுறதுக்கு அப்படியானாக்கள்ல தானே. எங்களுக்கு மண்டேக்கு சரக்கு இருந்தால் நாங்கள் யோசிக்க வேண்டியது என்னென்னா, இதில் போத்தில் கிடக்க இல்லை இதில் என்ன விஷயம் கிடக்க, ஆனால் நான் அடிக்க மாட்டேன் ரெண்டு மாதிரி அவேர்னஸை கொண்டு போகணும். ஏனெண்டா இனிமேல் வந்து நாங்கள் போதைப்பொருள் உள்ள சமூகத்தில் தான் வாழ போகிறோம். போதைப்பொருள் இருக்குது இப்போ சமூகத்தில், நல்லவர் கெட்டவர் கேட்க நல்லவர் வாழ இல்லையா, அதே மாதிரி போதைப்பொருள் இருக்கத்தான் போகுது. அதை விட்டு நாங்கள் என்னென்று வாழ போகிறோம்னு பிள்ளைகளுக்கு இதண்ட வேணும். அதுக்கு தான் இந்த யாழ்ப்பாணத்தில் கௌரவ அரசாங்க அதிபர் வந்து கொஞ்ச நாள் முன்னம் வந்து ஒரு இதண்டவர், அறநெறி பாடசாலையில கூட இதண்ட வேணும், பிள்ளைகளுக்கு டியூஷன் என்று ப்ரெஷர் பண்ணக்கூடாது, கூட சமயம் சார்ந்து பக்தியான விஷயங்களை இதண்ட வேணும், நல்லா விளையாட விட வேணும் வெளியில போயிட்டு, அப்படியான விஷயங்கள் இதன்றதால் வீட்டு அன்பு காட்ட வேணும். ஏன் இந்த டோப்போமின் இந்த அன்பு காணுமெண்டா அதுக்கு அவன் போக மாட்டான். எல்லாமே டோப்போமின் தானே. அன்பு பாசம் அரவணைப்பு இல்லாட்டி அவர் வந்து அடுத்த ஒரு கட்டத்துக்கு போவார். அதுக்கு போனால் மீட்டெடுக்கிறது சரியான கஷ்டம். அதுவும் ஐஸ் அடித்தா அந்த அவையே மீட்டெடுக்கிறது பயங்கர கஷ்டம். கஞ்சாவும் அப்படித்தான். பொதுவாக கஞ்சா அடிச்சாக்களை பார்த்தா தெரியும், ஒரு சமூகத்தில் கண்ணுகள் சிவப்பாகி ஒரு வித்தியாசமாக தலைவட்டுகளையே தெரியுமா. எங்களுக்கு தந்த ட்ரைனிங்கள் அடிப்படையில் வந்து கஞ்சா அடிக்கிற ஆட்கள் தலை வந்து கூட சுருளா அப்படி என்று நீட்டுக்கு பெரிய பெரிய சடமேறி வளர்த்திருப்பினோம் நார்மல். அதுக்காண்டி எங்கே நேரம் சாமி மேலே போக அதுகளை பிடிச்சி கஞ்சா அடிக்கிறேன்னு முடிவு கட்டி விட்டுறாங்க. பொதுவாக அந்த கொஞ்சம் மித்த மிச்ச இயல்புகளும் இருக்கும். தனியாக இருப்பினம், ஏதோ இழந்தது போல இருப்பினம், கொஞ்சம் அமைதியாக இருப்பினம், குறுகுறண்டு இருப்பினம், இதில் பார்க்க உங்களுக்கு விளங்கும். இதுவே வேறு போதைப் பொருட்கள் ஹெரோயின் அதில் பாவிக்கிறார்கள் வந்து கூட தலைமையை அடிச்சு அந்த மாதிரி வெட்டி இருக்கிறாங்க. அப்புறம் நீங்கள் கேட்காதீங்க, என்ன நீயும் கொஞ்சம் சைட்டுக்கு அரிச்சு வெட்டி இருக்கிற என்ன மாதிரின்னு சொல்லி இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுகள் இப்படி இருக்கேங்க. இப்போ கள்ளுச்சாரம் நான் அறிய நான் ஒரு கல் வீடியோ உங்களை போட்டேன், அது ஓடவும் இல்லை. முந்தி அங்கட அப்பாக்கள் அப்பப்பாக்கள் வேல் கல்லுகள் குடிச்சவை தான் கொஞ்சம். ஆனால் இப்படி இந்த மாதிரி டெரரான வேலைகள் ஒன்றும் பார்த்ததாக ரிப்போர்ட்டிங் இல்லை. இப்போ நாங்கள் இருக்கிற சொசைட்டியில் எல்லாம் இருக்குது. ஒரு பத்தாம் ஆண்டு படியனுக்கு நான் அண்டையான் வீடியோலையும் சொல்லியிருக்கேன், நாற்பதுக்கு மேற்பட்ட போதைப் பொருட்கள்னு பேர் தெரியுது. ஸோ அதில் ஒரு பத்து வீதமாக அதில் எக்ஸ்போஷர் இருக்கும். ஸோ இந்த போதைப் பொருளை இருந்து காப்பாற்றுறதா முக்கியமாக இந்த அறநெறியல், இந்த விடயங்கள், அன்பு பாசம் அதுகளால தான் இதெல்லாமே தவிர போதைப் பொருளை எவரும் ஒழிக்க இயலாது. ஏனென்றால் அது பெரிய நெட்வொர்க். அதை நாங்கள் ஒழிக்கிறதுக்கு நாங்கள் விஜயகாந்த் இல்லை படத்தில் இல்லை விஜயும் இல்லை. சமூகத்தில் என்னென்ன விஷயம் இருக்க போது அதுக்கு முன்னால் நாங்கள் என்னென்ன வாழ போகிறோம்னு எங்களோட பிள்ளைகளை அவேர் பண்ணுறதான் எங்களோட வேலையாக இருக்குது.
எனவே இந்த விடயத்தை கையாளுறதுல வேறு ஏதாவது மாற்று உபாயங்கள் இருக்குமென்னு சொன்னால் நீங்கள் சொன்னால் சொல்லுங்க, எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கோ. நான் அதை நானும் படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் இட்ட வரைக்கும் படித்து கொண்டு தான் இருக்கிறேன். இனியும் சாகு மட்டும் படித்து கொண்டு தான் இருப்பேன். என்னோட வயசு குறைஞ்சாக்கள்டையும் படிப்பேன், கூடினாக்கள்டையும் படிப்பேன், சம வயதுட்டையும் படிப்பேன். அதில் மாற்றம் இல்லை. நான் ஒரு காலம் அதிக பிரசங்கித்தனமாக கதைக்கிறது இல்லை. சில பேர் அதை மாறி விளங்கி சில கொமெண்ட்டுகள் வந்தது பார்த்தேன். அது நார்மலாக வாரதான ஒரு சமூகத்தில் தேவர்கள் என்று இருந்தால் அசுரர்கள் என்ற ஒரு கம்யூனிட்டியும் இருக்கும். இதுவரையெல்லாம் நாங்கள் கண்டுகொள்றது இல்லை. ஸோ இப்படியான விடயங்களை நீங்கள் மற்ற வைக்கும் பரப்புங்கோ. இப்படி ஒரு awareness இருந்துட்டுதுன்னா எங்களோட பிள்ளைகளை நிச்சயமாக காப்பாற்றலாம். இல்லாட்டி எந்த படி கெட்டு போகுதோ கெட்டு போகுதோன்னு கள்ள மூலையில் வேறு ஆக்களை வச்சு விசாரிச்சு அல்லது அவனையே நீ ஏதாவது அடிச்ச நீ ஒன்று கேட்டால் அடிக்காதன்னு அடிப்பான். ஸோ இப்படியான awareness கூட ஃப்ரெண்ட்லி மேனர் அப்ரோச் கூட பொம்பளை பிள்ளைகள் வந்து அம்மாவோட கொஞ்சம் கேமு கப்பினும், அதே மாதிரி படிகள் வந்து அப்பாவோட கேமு கப்பினும். அப்போ மாறியாவது ஒரு பரஸ்பரம் அன்பை காட்டிக்க பிள்ளைகளோட நட்பு ரீதியாக பழகிக்க அது வந்து எல்லா விஷயங்களையும் சொல்லிவிடும். அவையே இப்படியான அப அவ ஆபத்துகளில் இருந்தும் காப்பாற்றக்கூடிய மாதிரி இருக்கும். நிச்சயமாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நான் நம்புகிறேன். இது போன்ற தகவல்களை தொடர்ந்து அறிகிறதுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. உங்களுக்கு பிரியோசனம் வந்து பட்டா மட்டும் எனக்காகவோ எனது முகத்துக்காகவோ பண்ண தேவையில்லை. உங்களுக்கு பிடிக்காட்டி லீவ் பண்ணியும் போகலாம். ஏன்னு சொன்னால் எனக்கு தேவை சஸ்டைனபிளாக ஒரு ஆடியன்ஸ். அவை வந்து என்னால் ஏதாவது கொஞ்சம் விஷயம் படிக்க வேணும், அவையால் நான் நிறைய படிக்க வேணும். இதுதான் ரெண்டும் நடக்க வேணும். அதுக்குரிய ப்ரோசஸாக ஏதாவது பிரயோசனமாக பட்டா செய்யலாம். மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். இப்படியான என்னென்ன ஹெடிங் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் அதை செய்ய தயாராக இருக்கிறேன். படிச்சுட்டு வந்தாவது செய்வேன். மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.